Hi hello friends, welcome back to Sana Pandi channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் வந்து ஒரு ஹோம்மேட் ஃபேஸ் பேக் தான் வந்து பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பல மாதம் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம வந்து ஃபேஸ் பேக்லாம் பார்த்து. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல சூப்பர் ஃபேஸ் பேக் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சனா பாண்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரட் ஃபேஸ் பேக், அதாவது நான் ரெகுலராக வந்து ஒரு ஃபேஸ் பேக் வந்து இருக்கணும். நம்ம என்ன தான் மல்டி ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணியிருந்தாலும் இப்போ எனக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, எனக்கு ஏதாவது இப்போ ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து ட்ரை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஃபேஸ் பேக்காக தான் இருக்கும். எனக்கு வந்து நான் காலேஜ் டேஸ்லேருந்தே வந்து இந்த ஃபேஸ் பேக் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எஸ், முல்தானி மட்டி. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு களிமண் தான். அது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியும் ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு அலர்ஜிஸ் வந்து வராது. எல்லா ஸ்கின் டைப்புமே வந்து யூஸ் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க, ட்ரை பண்ண போகிறீங்கன்னா இந்த பேக்காக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த பேக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் முல்தானி மட்டியே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து ஒரு பேட்ச் டெஸ்ட் மாதிரி இங்கே வச்சுட்டு அதை நீங்கள் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த இடத்துல வந்து எந்த விதமான இச்சிங்ஸோ அலர்ஜிஸோ வந்து வரலைன்னா நீங்கள் அதுக்கப்புறம் வந்து இந்த பேக்கை வந்து ஃபேஸில் நெக்கில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபேஸ் பேக் வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஆகிடுவீங்க, அப்படியே டியூப்லைட் கலராக வந்து மாறிடுவீங்க அப்படின்லாம் நான் வந்து சொல்லவே மாட்டேன். அந்த மாதிரி தமிழ்லாம் பார்த்தீங்கனாலும் நீங்கள் யாரையும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஆகிறதுக்காக இது வந்து பார்க்க போகிறது கிடையாது, பளபளப்புக்காக வந்து பார்க்க போகிறோம். நல்லா ஒரு கிளாஸி லுக் வந்து வேணும். நல்லா மூஞ்சி வந்து பளபளன்னு இருந்தால் தான் நமக்கு வந்து அழகாக இருக்கும். இதுவே நம்ம டல்லாவோ இல்லை ஒரு மாதிரி வறண்டு போயோ இருந்தால் நமக்கு வந்து பார்க்குறவங்களும் கேட்பாங்க, ஏதாச்சும் உடம்பு சரியில்லை ஏம்மா இப்படி இருக்குன்ற மாதிரி கேட்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் பார்க்கும்போது ஷைனிங்காக லுக் வந்து இருக்கணும்னா, நேச்சுரலாக இருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி ஹோம் ஃபேஸ் பேக்லாம் அடிக்கடி பண்ணாதான் உண்டு. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கலரேஷனுக்கும் இந்த ஃபேஸ் பேக் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மட்டும் கருப்பு வந்து அதிகமாக இருக்கும், இல்லை அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் வந்துருக்கும். ஸோ இதுதான் வந்து டிஸ்கலரேஷன். ஸோ அதுக்குமே இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் போக நம்மளோட டயட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அது எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகிற மெயின் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின் தான் நான் வந்து சொல்லுவேன். அதை நீங்கள் வந்து ஜங்க் ஃபுட் வந்து அதிகமாக எடுத்தாலும் சரி பாதிக்கப்பட போகிறது நம்ம ஸ்கின்னாக தான் இருக்கும். இல்லை ஒயிட் சுகர் நம்ம அதிகமாக எடுத்தாலுமே வந்து சரி நமக்கு பாதிக்க போகிறது வந்து நம்ம ஸ்கின்னாக தான் இருக்கும். நீங்கள் ஒயிட் சுகர்லாம் நிறைய எடுத்தீங்கன்னா நம்ம ஃபேஸில் இருக்க அந்த க்ளோ வந்து கம்மியாயிடும். இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஃபேஸே களையிழந்து போகிற சான்சஸும் இருக்குது. ஸோ சுகர் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக அதிகமாக சாப்பிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதுவே நீங்கள் வேணால் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டேஸோ இல்லை ஃபைவ் டேஸ்க்கோ வந்து சுகரை வந்து ஃபுல்லாகவே கட் டவுன் பண்ணிடுங்க. அதுவும் குறிப்பாக ஒயிட் சுகர் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. நம்ம காய்கறிலையோ இல்லை பழங்கள்லையோ இருக்க நேச்சுரல் சுகர் வந்து அதுவும் சுகர் கண்டென்ட் தான். பட் அதெல்லாம் நம்ம ஸ்கின்னையோ ஹெல்த்தையோ வந்து எந்த விதத்துலையும் பாதிக்க போகிறது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒயிட் சுகர் வந்து பயங்கரமாக கெமிக்கல் இருக்குது. நம்ம ஸ்கின்னாக இருக்கட்டும் இல்லை ஹெல்த்தாக இருக்கட்டும் நிறைய பிரச்சனை வந்து அந்த ஒயிட் சுகர்னால தான் வருது. ஸோ எங்கள் வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒயிட் சுகர் வந்து மிஞ்சி போனால் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் வச்சுருப்பேன். மற்றது எல்லாமே வந்து ப்ரௌன் சுகராக தான் இருக்கும். இந்த ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் தான் ரொம்ப இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒயிட் சுகர் தான் போட்டாகணும். சில இடத்துல வந்து இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல மட்டும் லைட்டாக யூஸ் பண்ணுறதுக்காக இது வந்து சேஃப்டி பர்பஸ்க்காக வச்சுருப்பேன். மற்றது ஃபுல்லாகவே வந்து ப்ரௌன் சுகர் தான். ஸோ ப்ரௌன் சுகராக இருந்தாலும் நம்ம வந்து மூணு ஸ்பூனு நாலு ஸ்பூன்லாம் டீலெல்லாம் போட்டு குடிக்க மாட்டேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் இல்லை ஒன் டேபிள் ஸ்பூன் மோஸ்ட்டாக இவ்வளோ தான் இருக்கும். ஸோ நீங்களுமே வந்து உங்கள் ரெகுலர் டயட்டில் வந்து சுகரை வந்து கட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ப்ரௌன் சுகர் வந்து எடுத்துக்கோங்க. அதுவுமே கொஞ்சம் அளவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்து எப்பயுமே அழகாக யங்காக க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு ஒரு குட்டியாக ஹெல்ப்பும் அதுவுமே பண்ணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஃபேஸ் பேக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து Multani mitti face pack தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த முல்தானி மெட்டி வந்து பார்த்தீங்கன்னா யார் யூஸ் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் செக்ரிகேஷன் வந்து அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தாராளமாக கண்டிப்பாக இதை வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணலாம். ஏன்னா உங்கள் ஃபேஸில் இருக்க ஆயில் வந்து நிறைய வரும் பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் வந்து கெட்ட ஆயிலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த பர்டிகுலர் பேக் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம ஃபேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தேவை இருக்கிறத தேவையில்லாதன்றதுக்கு மாதிரி தான். ஸோ நம்ம ஃபேஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆயிலுமே வந்து தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இதில் வந்து தேவையில்லாத ஆயில் செக்ரிகேஷன் தான் நமக்கு வந்து அந்த ஸ்கின் சுருங்கும், பிரேக்கேஜுக்கெலாம் வந்து ரொம்பவே இது பண்ணும். நம்மளோட ஸ்கின் மட்டும் கிடையாதுங்க, எல்லாரோட ஸ்கின்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து செக்ரிகேட் ஆகுது, நம்ம எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆயிலியாகவே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களாம் கொஞ்சம் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தான். ஏன்னா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இந்த மாதிரி இருக்கோ அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்கள் ஸ்கின் வந்து சுருங்காது, கொஞ்சம் அழகாக இருக்கும் நீண்ட நாட்கள். உங்கள் ஏஜர் அந்த ஏஜிங் ப்ராசஸ் கூட இது வந்து கம்மி பண்ணணும் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லலை, நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். நிறைய பியூட்டிஷியன்ஸ் பெரிய அனுபவம் இருக்கவங்களாம் வந்து சொன்னாங்க, உங்கள் ஃபேஸ் ஆயிலி ஃபேஸாக இருந்தால் நீங்கள் வந்து சந்தோஷம் படணும், ஏன் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்லாம் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஃபேஸ் பேக் வந்து ஆயில் ஸ்கின் இருக்கவங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் ட்ரை ஸ்கின் இருக்கவங்க யூஸ் பண்ணலாமா? நம்மளுமே வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே பேட்ச் டெஸ்ட் எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த இஷ்யூவும் இல்லைனா நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்கின் இருக்கவங்க வந்து இந்த ஃபேஸ் பேக்லாம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாய்ஸ்சரைசர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ் பேக் போட்டு வாஷ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லோ டென் மினிட்ஸ்லோ ஃபேஸ் காஞ்சதுக்கு அப்புறமா லைட்டாக மாய்ஸ்சரைசர் எடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஸ்கின்னுக்கு இருக்கவங்க சொல்கிறேன். இந்த ஃபேஸ் பேக்கில் மொத்தம் நான் மூணே ஐட்டம் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஒன்று முல்தானி மெட்டி, இன்னொன்று கஸ்தூரி மஞ்சள், இன்னொன்று கர்ட். அது மட்டும் இல்லை, இந்த ஃபேஸ் இந்த பர்டிகுலர் பேக்கை வந்து பசங்க யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். லேடிஸ் மட்டும் இல்லை, நீங்கள் ஜென்ஸுமே யூஸ் பண்ணலாம். நம்ம கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் போட போகிறதுனால நம்மளோட மீசையோ தாடியோ வந்து வளராமல் இருக்க போகிறது இல்லை. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நாங்களுமே யூஸ் பண்ணுறோம் அந்த கஸ்தூரி மஞ்சள்லாம், இருந்தாலும் எங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. நிறைய இருக்குன்னு சொல்ல மாட்டேன். பட் எங்களுக்கோட ஸ்கின்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக கேர்ள்ஸுக்குமே வந்து இந்த ஹேர் க்ரோத்லாம் இருக்கும். ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அது கண்ட்ரோல் ஆகாது. இது வந்து நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் தான் கஸ்தூரி மஞ்சளை பொறுத்த வரைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இந்த மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் லைட்டாக மைல்டாக அப்படியே சர்க்குலர் மோஷனில் வந்து அப்ளை பண்ணலாம். வாஷ் பண்ணும்போதும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆகிட்டு நம்ம வாஷ் பண்ணுவோம்ல, அப்படியே வந்து நீங்கள் போய் பண்ணாமல் ஃபஸ்ட்டு தண்ணியை தொளிச்சிட்டு அதை கொஞ்சம் வெட் பண்ணிவிட்டு அப்புறமா இதே மாதிரி திருப்பி சர்க்குலர் மோஷனில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுக்கலாம். நீங்கள் போட்டு இப்படி இப்படிலாம் தேய்ச்சோம்னா ஸ்கின் வந்து நாலே நாளில் வந்து அப்படியே கிழிஞ்சி வந்துடும். நீங்கள் எந்த ஃபேஸ் பேக்காக இருந்தாலும் சரி லைட்டாக ஸ்லோவாக மைல்டாக ரிமூவ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நம்ம அப்ளை பண்ணும்போது மைல்டாக அப்ளை பண்ணுறோமோ ரிமூவ் போது ரிமூவ் பண்ணும்போதும் நம்ம பொறுமையாக ரிமூவ் பண்ணணும். ஏன்னா ஸ்கின்னை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக ஃபேஸில் இருக்க ஸ்கின்னை பொறுத்த வரைக்கும் நம்ம குழந்தைங்களோட ஸ்கின்னாக தான் கன்சிடர் பண்ணணும். குழந்தைங்கள நம்ம எப்படி டச் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நம்ம டச் பண்ணி ஆகணும். வேறு ஆப்ஷனே நமக்கு வந்து கிடையாது. வாங்க இப்போ வந்து ஃபேஸ் பேக் வந்து அப்ளை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டுக்கிறேன். ஸோ எம்டி கப் தான் பார்த்துக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள் வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன், இந்த மாதிரி குட்டி ஸ்பூன் வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதே ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மட்டி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர். தயிர் வந்து நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டாலும் சரி, இல்லை ஒன்றரை போட்டாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் தயவு செஞ்சு டேப் வாட்டர் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களோட வீட்லேயோ இல்லை அப்பார்ட்மெண்ட்டை நீங்கள் இருந்தீங்கன்னா அது வந்து போர் வாட்டர், உப்பு தண்ணியாக இல்லைனா ரீசைக்ளிங் தண்ணியான்ட்டு. ஸோ இந்த ரெண்டு தண்ணியாக இருந்தாலுமே சரி, நம்ம ஃபேஸ் பேக்லாம் யூஸ் பண்ணோன்னா இதில் இருக்க வேல்யூவே வந்து நமக்கு கெட்டு போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரிங்கிங் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணலாம். சப்போஸ் உங்ககிட்ட வந்து பன்னீர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுவுமே வந்து ஆட் பண்ணலாம். இப்போ நான் வந்து ரோஸ் வாட்டர் தான் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். நம்ம தொட்டால் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நம்ம கையில் அப்ளை பண்ணாலே நமக்கு தெரியும். ரொம்ப திக்காக இருந்தாலும் தெரிஞ்சும், தண்ணியாக இருந்துச்சுன்னா தொட்டாலே வந்து உளுந்துரும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ நார்மல் கன்சிஸ்டன்சி வந்து இருக்கணும். ஏன்னா அதை அப்ளை பண்ணால் நமக்கு உழுவும் கூடாது, அப்படியே ரொம்ப அப்படியே பிடிச்சி இருக்கவும் கூடாது. ரோஸ் வாட்டராகவே இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி கலக்கலாம். ஏன்னா நமக்கு அளவு தெரியாமல் ஊற்றிட்டோன்னா ரொம்ப தண்ணி ஆயிடும். ஓகே, இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸில் இருக்க எல்லா மேக்கப்பையும் வந்து ரிமூவ் பண்ணிடணும். நான் ஏன் சொல்கிறேன்னா, நானுமே வந்து லைட்டாக மேக்கப் பண்ணியிருக்கேன், மாய்ஸ்சரைசரும் போட்டிருக்கேன், ஃபவுண்டேஷனும் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நான் ரிமூவ் பண்ணிவிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன். ஸோ நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸில் வந்து ஏதாவது மேக்கப் இருந்துச்சுன்னா நீங்கள் சோப்பு வச்சு கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறமா இந்த ஃபேஸ் பேக் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். நீங்கள் மேக்கப்போட வந்து இப்போ நான் உங்களுக்கு போட்டு காமிச்சேன்னா அதில் எந்த யூஸுமே வந்து கிடையாது. ஸோ நீங்களுமே சரி மேக்கப்போட இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா வேறு எந்த பேக்காக இருந்தாலும் சரி நம்ம போடுறதே வந்து வேஸ்ட். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு லேயரில் வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் தான் இருக்கும். செகண்ட் லேயரில் நம்ம இதை போட்டு என்ன பண்ண போகிறோம்? ஸோ இது வந்து நம்ம டேரெக்டாக நம்மளோட ஸ்கின் போல்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஓட்டை, அதுக்குள்ளெல்லாம் போனால் தான் பயங்கர பெனிஃபிட்டாக இருக்கும். So before any face pack நம்ம அப்ளை பண்ண போகிறோம்னா நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃபேஸை. ஓகே, நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு முடியெல்லாம் கட்டிட்டு வரேன். ஸோ ஃபேஸ் வாஷ் வந்து நான் பண்ணிட்டேன். ஈவன் பொட்டு எடுத்துட்டேன், கம்மலை கூட நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஏன்னா இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஃபேஸ் பேக் பண்ணும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், அன்ஈஸியாக இருக்கும். ஸோ அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கையில் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு ப்ரெஷ்ஷில் தான் அப்ளை பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ப்ரெஷ்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி லைட்டாக இதில் கர்ட் யூஸ் பண்ணதுனால நமக்கு வந்து நேச்சுரலாக ப்ளீச்சிங்காக ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் ஏதாச்சும் பார்ட்டிக்கு போகிறீங்க, ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா இந்த ஃபேஸ் பேக் வந்து தொடர்ந்து ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா அதோட டிஃப்ரென்ஸே உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நமக்கு நேச்சுரலாக ஒரு ஸ்கின் க்ளோ கிடைச்சா அது எல்லாருக்குமே யார் வேணாம்னு சொல்லி எல்லாருக்குமே பிடிக்கும்ல, அதுக்குமே ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிஸ்கலரேஷன் அதுக்குமே நமக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஒரு நாள் யூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து பளபளப்பு ஆகலை, இல்லை டிஸ்கலரேஷன் போகலை அப்படின்னு சொல்லாதீங்க. குறைஞ்சது வீக்லி நம்ம டூ டைம்ஸ் ஆச்சு யூஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து எந்த அளவுக்கு ஸ்கின் பாதிப்பு இருக்கோ அதுக்கேற்ற அளவுக்கு நம்ம இதை பண்ணிக்கலாம். முல்தானி மெட்டியை பொறுத்த வரைக்கும் நிறைய பிராண்ட்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் நார்மலாக நம்ம கடைகளில் கிடைக்கிறதையும் யூஸ் பண்ணலாம், இல்லை ஆன்லைனில் பெரிய பெரிய பிராண்ட்ஸ்லாம் கூட விற்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து யாராவது ட்ரஸ்டபுளாக இருக்காங்கன்னு நினச்சின்னா நீங்கள் அவங்ககிட்டயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எங்கள் நியர்பை ஏரியாவில் இருக்க ஷாப்லேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ யாராக இருந்தாலும் சரிப்பா, ஃபேஸ் பேக் போடும்போது கழுத்தை மட்டும் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. நிறைய பேருக்கு வந்து நமக்கு ப்ராப்ளமே கழுத்து வேறு மாதிரியும் ஃபேஸ் வேறு மாதிரியும் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணோம்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபேஸில் எதெல்லாம் அப்ளை பண்ணுறோமோ அதெல்லாம் கழுத்துக்குமே அப்ளை பண்ணணும். பாவம் இல்லை கழுத்தோ, அதை மட்டும் கருப்பந்தா எப்படி? ஓகே, இது வந்து அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு twenty to twenty five minutes வந்து அப்படியே இருக்கட்டும் ஃபேஸில். அதுக்கப்புறமா உங்களுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் வந்து காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நான் இப்போவே சொல்கிறேன், ஒரே டைமில் உங்களுக்கு அப்படியே டிஃப் ரொம்ப டிஃப்ரென்ஸ் வந்து தெரியாது. பட் டிஃப்ரென்ஸ் தெரியும், அந்த அளவுக்கு வந்து தெரியாது. நீங்கள் இதை வந்து டூ த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். நீங்கள் ஃபஸ்ட் டே யூஸ் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க. த்ரீ டேஸ் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து ஒரு செல்ஃபி எடுத்து பாருங்கள், உங்களுக்கே வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். அந்த செல்ஃபியில் வந்து ஃபில்டர் இல்லாமல் எடுங்கப்பா. ஃபில்டர் இருந்துச்சுன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகே, அப்ளை பண்ணிட்டேன். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னு சொல்லி நம்ம கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from Sana Pandi. Bye, take care.